ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று GoodBadUgly படத்துலேருந்து தேவிஸ்ரீ பிரசாத் விலகிட்டாரு, G V Prakash உள்ள வந்திருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷோட ஓல்டு வீடியோ அண்ட் இப்போ ரீசெண்டாக ஆதிக் ரவிச்சந்திரனை மீட் பண்ணப்ப எடுத்த போட்டோவும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையா வைரல் பண்ணிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக ஆதிக் ரவிச்சந்திரனும் ஜிவி பிரகாஷும் மீட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்பதான் இந்த முடிவு நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நியூஸ் சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அவர் ட்விட்டர் வீடியோல லைவ் வரும்போது அப்ப அஜித் சார் பத்தி சொல்லுங்க, ஏன்னா நீங்க அஜித் சார் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்டார் கூட நீங்க ஒர்க் பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு G V Prakash அவர்கள், ஆமா என்னோட ஃபர்ஸ்ட் படம் வெயில், அண்ட் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்டார் படம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, என்னை நம்பி அவ்வளோ ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, அண்ட் அந்த படத்துல வந்த 3 பாட்டுமே இப்போ வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட். அது மட்டும் இல்லாம சுரேஷ் சந்திராவோட ரிங்டோனே அந்த பாட்டு தான் வச்சிருப்பாரு. அஜித் சார் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் தான், சீக்கிரமே இன்னொரு தடவை ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு தடவை அவர் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய அப்டேட்டே கொடுத்தாரு. அஜித் சாருக்காக சுதா கொங்கரா மேம் செம்மையான ப்ராஜெக்ட் ஒன்று வச்சிருக்காங்க, அந்த ஸ்கிரிப்டை நான் படிச்சேன், வேற லெவலா இருந்தது, அஜித் சாருக்காகவே செம்மையா செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ சீக்கிரமே அந்த ப்ராஜெக்ட் நடக்கும், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொன்னாரு. ஸோ சீக்கிரமே சுதா கொங்கரா ப்ராஜெக்ட் ஒன்று நம்ம அஜித் சாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் இப்போ GoodBadUgly படத்துல நம்ம தல அஜித் சாருக்காக மியூசிக் போட போறாரு G V Prakash. And அந்த அபிஷியல் கன்ஃபர்மேஷன் மெசேஜுக்காக தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், G V Prakash உள்ள வந்திருக்காரு. அவரோட பிஜிஎம் அண்ட் சாங்குக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.